ஒரு வைத்தியர் இருக்கிறார். பிரதமர் தலைமை நீதிபதி பேச்சு. சுப்ரீம் அக்ஷர் பல்கலைக்கழகத்தில் கோர்ட் ஆரோக்கிய மைய தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட் நேரிழைத்து வைத்தார். அவரது உறையூர் ஒரு பகுதி. எனக்கு கடுமையான கொரோனா பாதிப்பு வந்தது. பிரதமர் மோடி என்னை போனில் தொடர்பு கொண்டு விசாரித்தார். அப்போது நலம் பாது, நீங்கள் சீக்கிரம் குணமடைய வேண்டும், அதற்காக எல்லா முயற்சிகளும் ஈடுபடுவோம் என்று வைத்தியர் இருக்கிறார் என்று ஆயுஷ் செயலாளர் அவருடன் ஏற்பாடு செய்கிறேன். பேச அவர் உங்களுக்கு எல்லா மருந்துகளையும் அனுப்பி வைப்பார், சீக்கிரம் குணமடையலாம் என்று. பிறகு ஆயுஷ் மருத்துவர்களால் சிகிச்சை பெற்றேன். இரண்டாவது மற்றும் மூன்றாவது முறையாக எனக்கு கொரோனா பாதிப்பு வந்தபோது நான் அலோபதி மருந்து பயன்படுத்தவே இல்லை. ஒரு ஆண்டுக்கு முன் ஆரோக்கிய மேம்பாட்டிற்கான பாரம்பரிய பஞ்சகர்மாக சிகிச்சை பெற்றேன். மீண்டும் அந்த சிகிச்சை பெற விரும்புகிறேன். நான் யோகா பயிற்சிகளில் ஈடுபடுகிறேன். தினமும் காலை 3:30 மணிக்கு எழுந்து யோகாசனம் செய்கிறேன். நாம் என்ன சாப்பிடுகிறோமோ அது நமது உடலில் மனதிலும் விளைவை உண்டாக்கும். கடந்த 5 மாதங்களாக சைவ உணவு முறைக்கு மாறியிருக்கிறேன். இப்படி படிப்படியாக ஆரோக்கிய வாழ்விலுக்கு மாறி வருகிறேன். சுப்ரீம் கோர்ட்டில் 34 நீதிபதிகள், 2000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் உள்ளனர். அனைவருக்கும் பணி காரணங்களால் மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருக்கின்றன. இதெல்லாம் அவர்களின் குடும்பத்திலும் பாதிப்பை செலுத்துகிறது. எனவே அனைவரும் ஆரோக்கியமான வாழ்வினருக்கு மாற வேண்டும். அதற்கு ஆயுஷ் ஆரோக்கிய மையம் உதவும். சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளில் பணியாளர்கள், அவர்களிடம் குடும்பத்தினர் அனைவரும் இந்த ஆயுஷ் மையம் மூலம் ஆரோக்கிய மேம்பாடு பெறும் போது ஆயுஷ் பற்றிய ஒரு நல்ல விழிப்புணர்வு நாடு முழுவதும் ஏற்படும். இவ்வாறு தலைமை நீதிபதி சுதீந்திர சுட் பேசினார். நன்றி.